Welcome to Sj Varshini. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து நல்ல பிளட் ரெட்டுங்க. இது வந்து ஒன் சைடில் மட்டும்தான் உங்களுக்கு Black கலரில் அவுட்டிங் மாதிரி வருங்க. இது வந்து 2 டேஸ் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து மொட்டு எடுக்க பார்த்தா இங்கே பாருங்கள், இன்னும் ப்ளூம் ஆகலை. ஒன் சைடில் மட்டும் நல்லா எவ்வளோ டார்க்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது கொஞ்சம் ஃப்யூஸ் ஆன மாதிரி தான் வருது. ஸோ இது இப்போ 2 டேஸ்க்கு மேலே ஆச்சுன்னா கலர் வந்து இது போல் இருக்குது. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக. இப்போ இதுலேயே உங்களுக்கு நல்ல ரெட்டு தெரியும். அந்த லேசாக அந்த ஓர ஓரம் மட்டும் பிளாக் அந்த எஃபெக்ட் தெரியுது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நாள் அன்றைக்கி நல்ல டார்க்காகவே இருக்குங்க. இவங்க ஒரு கலெக்ஷன் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இவங்க ஒரு ஒயிட்டில் அந்த பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, டின்ட்டு, அந்த எட்ஜில் டின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்னா லேசாக கொஞ்சம் கலர், இப்போ இந்த பிங்க் எப்படி இருக்குது பாருங்கள், அது போல் அந்த இடத்துல நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்ட தெரியுறாங்க. சம்டைம்ஸ் வந்து ஒரு ஒரு பூ வந்து அப்படியே ஒயிட்டாகவே இருக்குது. ஒரு பூ ஒரு சில பூ பூக்கிறது வந்து அப்படியே இந்த ஃப்ளாரில் வரைக்கும் அப்படி மாறி வருது. இது போல் தான் இருக்குங்க. இப்போ அடுத்து இவங்க வந்து நல்லா பெரிய ப்ராடாக இருக்கும், விங்ஸ் விங்ஸாக இருக்கிறது. இப்போ இவங்க வந்து ஃப்யூஸ் ஆகிருக்கு பாருங்கள், வந்தது எல்லாமே ஃப்யூஸ் ஆகி தான் வந்திருக்கு. ஆனால் பூ வந்து நல்லா ப்ராடாக இருக்குது, நல்ல ஒரு பேபி பிங்க்கு. இந்த ரெண்டு பூவுமே நல்லா நிறைவாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த ஃப்யூஸ் ஆகாமல் இருந்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு பேபி பிங்க்கில் அந்த ஸ்கெட்சில் லைன் மெலீஸாக போட்ட மாதிரி இருக்கு பாருங்கள், டார்க்கு கலர் பிங்க்கில். அப்புறம் அடுத்து இவங்க செமையான ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. ஒரு இப்போ பார்க்கும்போது பாருங்கள், ஒரு வைப்ரேட் கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒயிட்டு பிங்க்கு இதெல்லாம் மெர்ஜாக இருக்குது, அவுட்டரில் டார்க்கு. இப்போ சேம் இதே ஒன்று தான். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பிங்க்கு இப்போ காமிக்கிறேன், பக்கத்தில் வச்சு காட்டுறேன், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்க. இந்த பிங்க்கு வேறு, இந்த பிங்க்கு வேறு. இங்கே பாருங்கள், நிறைய பேர் கேட்குறாங்க டவுட்ஸு, என்ன சிஸ்டர் எல்லாம் ஒரே மாதிரி பிங்க்கு ரெட்டு ஒரே மாதிரி. இப்போ ஒன்று ஒன்று பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த வேரியேஷன் தெரியும். இப்போ இது பாருங்கள், நல்லாவே நான் தள்ளி இருக்கேன்னா அந்த சன்லைட் கிளாருக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. அடுத்தது இன்னொன்று மார்பிள்ங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மக்கிட்ட வந்து இன்னொன்று ஒன்று காமிச்சிருப்பேன், ஒயிட்டு பிங்க்குன்னுட்டு. இது பேபி பிங்க்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம் இல்லையா, அந்த இதுலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டே இல்லாமல் full and full baby pink தான். இப்போ உங்களுக்கு ஒயிட்டாக தெரிகிறது எல்லாமே பேபி பிங்க்குங்க, லைட்டான பேபி பிங்க்கு. அதில் வந்து இது போல் மார்பிள் வரி வரியாக வந்திருக்குது. இது ஒரு கலெக்ஷனுங்க நம்மக்கிட்ட. அப்புறம் வந்து பர்பிள் கலர், பர்பிள்லேயே நிறைய டிஃப்ரென்ஸ் நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறேங்க. டார்க்கு லைட்டு கருகருன்னு இருக்கிற டார்க் பர்பிள். இங்கே பாருங்கள், இது ஒரு இது. அப்புறம் ஆனியன் கலர் மாதிரி இருக்கும் பர்பிள். இங்கே பாருங்கள், இது ஒரு 2 டேஸ் ஆகிடுச்சு. இது வந்து இது ஒரு பர்பிள். இது நடுவில் மட்டும் எட்ஜில் திக்காக வர்ற மாதிரி இது ஒரு பர்பிள். இது ஒரு ஆனியன் பர்பிள். இது கலர் ஃபேட் ஆகிடுச்சுங்க. அப்புறம் இது ஒரு லைட் எல்லோ கலரில் வரும். லைட் அந்த க்ரீமியான ஒரு எல்லோ, அதில் இந்த ஒயிட் கலரில், சாரி பிங்க் கலரில் நடு நடுவில் ஒரு லைன்ஸ் வர்ற மாதிரி இருக்கிறதுங்க. இது ஒன்று. அப்புறம் பேபி பிங்க்கில் இது ஒரு வெரைட்டிஸுங்க. நல்ல பேபி பிங்க்கு, நடுவில் வந்து டார்க் பிங்க்கில் அதில் வந்து எப்படின்னா வரைஞ்சி விட்ட மாதிரி ஒரு திலகம் போட்ட மாதிரி, ஒரு லைன் கூட கிடையாது, திலகம் மாதிரி இருக்குது பாருங்கள். பெட்டல்ஸு ஷேப்பு பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வேரியேஷன் ஏரோ பெட்டலாக இருக்கும், ரவுண்டாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு லீஃபு மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கிறது. இங்கே பாருங்கள், காட்டுறேன். இது போல் ஷேப்பு இந்த மாதிரியில் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் இதில் இருக்குதுங்க. பிங்க் கலராகவே இருந்தாலும் நமக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் இருக்குது. அப்புறம் இன்னும் ஒன்று பாருங்கள், இவங்க பார்த்தீங்களா, இதுதான் சொல்கிறது. இது ஒரு நல்ல ஒரு பிங்க்கு. இது ஒரு பிங்க்கு, நம்ம பேபி பிங்க்கு கூட கிடையாது, ராணி பிங்க்கு லைட் கலரு. இது full and full pure white. அந்த பியூர் ஒயிட்டில் பிங்க் கலரில் இந்த மாதிரி லைன்ஸ் வந்திருக்கு, ஏரோ ஏரோ லைன்ஸாக வந்திருக்குது. அந்த அவுட்டரில் லைட் பிங்க்கு, கிட்ட பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே தெரியுதுங்களா லைட்டாக. அப்புறம் இங்கே இவங்க வந்து நல்ல ரெட்டுங்க, பிளட் ரெட்டு. இதெல்லாம் ஒரு 2 டேஸ் பக்கமாக ஆயிடுச்சு பூவு. என்ன சிஸ்டர் எல்லாமே அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் நேற்று தான் பூத்தாங்க. இவங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க. இது வந்து 2 அடுக்குங்க. இது 2 அடுக்கு. நம்மக்கிட்ட சிங்கிள் பெட்டல்ஸில் கூட இருக்குது. இது வந்து 2 அடுக்கு. உள்ளார வந்து ஒயிட்டாக இருக்கும், அவுட்டரில் பிளாக்கு, நடுவில் வந்து மிடில் வந்து நல்ல பிளட் ரெட்டு. இதே இதில் வந்து சிங்கிளில் இதே போல் அவுட்டரில் பிளாக்கு, நடுவில் வந்து ஒயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பிளட் ரெட்டு. இன்னொன்று ஒன்று இதே மாடலில் அவுட்டரில் பிளாக் இல்லாமல் வெறும் ரெட்டு ஒயிட்டு இது போலையும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது ஏன் இவ்வளோ தூரம் இப்படி அழுத்தி சொல்கிறேன்னா, இது போலலாம் இருக்குது, ஒரே மாதிரி இல்லை. இது நல்ல டார்க்கு பிளாக்குங்க. இதில் இங்கே பாருங்கள், அடுத்தடுத்த நாள் வரும்போது மார்பிள் ஆட்டோ எப்படி வேவ்ஸ் வருது பாருங்கள், தெரியுதுங்களா வித்தியாசம்? இது போல் இங்கே பாருங்கள், இது வந்து 2 அடுக்குதாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா?
இது ஒரு கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்கிறது. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து இது ஒன்றுங்க. இது வந்து கலெக்ஷன் நம்மக்கிட்ட கூட வாங்கியிருக்காங்க. இது கப் ஷேப்பில் வருங்க. இது வந்து மல்டி பெட்டல் தான். இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல பிங்க், இதுவும் ஒரு பிங்க்கு தான். பாதி அது வந்து கொஞ்சம் மெர்ஜாக இருக்கும் இல்லையா, இது வந்து நல்லா பாதியாகவே நல்லா பிங்க்காக இருக்குது. அதில் டார்க் கலரில் லைன்ஸ் வந்திருக்குது. இப்படி பார்க்கும்போது பாருங்கள், முட்டா பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்ல ராணி பிங்க்கில் தான் தெரியுது. அடுத்தடுத்த லேயர்ஸ் விரியும் போது ஸோ உங்களுக்கு இப்படி வருது. அப்புறம் லாஸ்ட் இது மட்டும் இப்படி கொஞ்சம் கப் ஷேப்பில் கொஞ்சம் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூம் ஆகாது, இப்படி தான் இருக்கும். இது ஒரு டிசைன். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்லேயும் வச்சுருக்குறோம் நம்ம. அடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ரெட்டும் பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குங்க அந்த கலருங்க இது. இது இன்றைக்கி ப்ளூம் ஆனது கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இது அடுத்தடுத்த நாள் வரும்போது இந்த லேயர்ஸ்லாம் கொஞ்சம் ப்ராடாக விரியுதுங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு டிசைனாக இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு ரெட்டுங்க. இந்த ரெட்டு பாருங்கள், இதுவும் இதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், மொட்டு வந்திருக்குது. நல்லா டார்க் கலராக இருக்குது இது. இது வந்து கலர் ஃபேட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஒன்று பார்க்க போகிறீங்க பாருங்கள், செம்மையான கலருங்க. சூப்பரான கலர் இது. இது ஒரு வைப்ரேட் கலர். இங்கே பாருங்கள், நல்ல ரெட்டு மார்க்கரில் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், ரெட்டு பிளாக்கு. இது சிலர் வந்து என்னென்னா, சிஸ்டர் இது சேலுக்கு இருக்கா? நான் சேலுக்கு போடுறது பார்க்க விட்டுறது, நம்ம கலெக்ஷனுக்குன்னு சொல்லி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வேணும் சேலுக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இது வந்து என்னுடைய ஓன் பர்பஸ்க்காக நான் வச்சுருக்கிறேன். ஃப்யூச்சரில் நம்ம இதெல்லாம் தர்றதுக்கு பார்க்கலாமுங்க. இது வந்து கேட்காதீங்க, அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறேன், வீடியோலேயே சொல்லிடுறேன் பாருங்கள். இது அதுக்கு முன்னாடி 2 நாள், இது எப்படி தான் 1 வீக் ஆகுது. அப்புறம் பார்க்கும்போது பார்த்தீங்களா, அப்படியே ஒரு க்ரே கலரில், என்ன சொல்கிறது, லைட்டாக மேலே வந்து க்ரே கலராக இருக்குது. அதுக்கு கீழே கொஞ்சம் இந்த பர்பிள் கலராட்டம் இருக்குது கொஞ்சம். இது வந்து ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டேன்றதை விட இது இன்றைக்கி வந்து செகண்ட் டேங்க. ஃபஸ்ட்டு டே வந்து இந்த கீழே இருக்கிறத பார்த்தீங்கன்னா சுருண்டு இருக்குது பாருங்கள், இது வந்து விரிஞ்சிருச்சு. இது இன்றைக்கி வந்து மீதி எல்லாம் விரிஞ்சிருக்குதுங்க. செமையாக இருக்குல்ல, சூப்பரான கலர், அழகாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று ஒன்று வாங்க, இவங்களை பார்க்கலாம் பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக வந்திருக்குறாங்க அப்படியே. இவங்க ஒரு வைப்ரேட் கலர். இவங்களையும் நிறைய வாட்டி நம்ம பார்த்துருக்கோம் ஷார்ட்டில். இது ரொம்ப மல்ட்டிங்க, அடுக்கடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள்.
செம்மையான கலர். நேரில் வச்சு பார்க்கலாம். இங்கே பாருங்கள். இப்போ பாருங்கள், இவங்க வந்து ஒரு ராணி பிங்க்கு, அதுலேயே லைட்டு டார்க்கு மார்பிள் மாதிரி கொஞ்சம் வந்துட்டு நடுவில் நல்ல பேபி பிங்க்கில் திலகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. லீஃப் ஷேப்பில் இந்த பெட்டல்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு இலை மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து மல்டிங்க. மல்டின்னா அடுக்கு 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 அடுக்காக இருக்குது ரொம்ப. அது இதை பாருங்கள், இது பேக் சைடில் எவ்வளோ இருக்குது, பெருசாக இருக்குது, ரொம்ப அடுக்கு. அது வெயிட்டே தாங்காமல் குப்பரை தொங்கி இப்படி இருக்குது பார்த்தீங்களா. நான் எடுத்து இப்படி வைக்கலாம். அடுத்தது பார்த்தா இவங்க ஒரு பிங்க்கு. பிங்க்கில் எத்தனை ஷேட் இருக்குது பாருங்கள். இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள், சுருண்டு சுருண்டு சுருண்டு. இவங்க 1 2 3 4 5 லேயராக இருக்கிறாங்க, 5 லேயர். அடுத்து இவங்க ஒரு ரெட்டு, நல்ல டார்க் ரெட்டு கலர் வந்து நல்லா வெளுத்து போச்சு. இவங்க ஒரு சாண்டல் கலர், நல்ல ஸ்டார் மாதிரி இருப்பாங்க, சுருண்டு சுருண்டு இருக்கிறது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி இருக்குது கலர், நல்லா பீட்ரூட்டு பிங்க்கு. வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். இங்கேயும் அதே கலெக்ஷன் தான், இங்கேயும் அதே தான் இருக்குது. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க வந்து கிரிப்சம். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட் வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. இந்த பிளான்ட் வந்து நல்லா இருக்குது, ஹெல்த்தியாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே வச்சிட்டோம். அதே போல் இதில் ஒரு பாட்டில் இருந்த பிளான்ட்டும் அது போல் தான் ஆயிடுச்சு. அதையும் எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், சாஃப் வச்சுட்டேன். இது வந்து நம்மளோட பர்பிள். நான் அந்த 3 பூ வச்ச மாதிரி எடுத்திருப்பேன் இல்லையா, அந்த பிளான்ட்டு தாங்க இது. அப்புறம் இது வந்து சுவாசிக்கம் மிஸ் இந்தியா, நான் இது ஒரு பிங்க்குங்க. அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க ஒரு பிங்க்கு. இந்த பிங்க் பாருங்கள், கப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இவங்க ஒரு பிங்க்கு, எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாம் செகண்ட் ஒரு வாட்டி பூத்து எல்லாம் முடிஞ்சு கொட்டி திருப்பி தளைஞ்சு அதுலேருந்து மொட்டு பிடிச்சி திருப்பி வந்துட்டுருக்குறாங்க இவங்க. அடுத்து பாருங்கள், இப்போ அதில் தான் வந்து நமக்கு சீடு வந்திருக்குது. வாங்க அந்த பிளான்ட்ஸை காமிச்சிடுறேன். இதாங்க இந்த இது வந்து இந்த இடம்ல நல்லா சுருங்கி போயிருச்சு. இது போல் நான் வந்து சாஃப் பவுட்ரு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் போகட்டும். நல்லா எவ்வளோ பெரிய பிளான்ட்டு, பிரான்ச் பிரான்ச்சாக வந்திருக்குது. இது நல்ல டார்க் மெரூனுங்க இது, சரிங்களா? ஸோ அதனால் எடுத்துட்டோம். நமக்கு ஒரு டவுட்டாக. ஆனால் கீழெல்லாம் பார்த்தேன், காயம் எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சாஃப் மட்டும் வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய கார்டனில் இருந்த அடினியம்ஸ் பூக்களெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.